Hi dears, welcome to Sri Meera Fashion. இந்த வீடியோவில் நம்ம ட்வின் ப்ளூ பிராண்டோட kalamkari kurtis collections தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட குர்த்திஸ் கலெக்ஷனோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா ட்வின் ப்ளூ பிராண்ட் குர்த்திஸ்ங்க. இது வந்து ஃபுல்லாகவே கலம்கரி மாடல் தான். இந்த சம்மருக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க இல்லை டெய்லி வியர் போடணும் அப்படின்னா, வெளியில் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நீங்கள் இந்த குர்த்திஸ் கலெக்ஷனை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த குர்த்தியோட டேக் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1299 வரும். ஆனால் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 320. அதுவும் 4 குர்த்திஸ் எடுத்திங்கன்னா free shipping inside Tamil Nadu. And இந்த குர்த்தி பற்றி பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ரவுண்ட் நெக்கில் வந்திருக்கும். 3/4 ஸ்லீவ் வரும். அண்ட் குர்த்தியோட லென்த் உங்களுக்கு 42 இன்ச்சஸ் வரும். இந்த அழகான kalamkari kurtis உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த குர்த்தி வேணுமோ அந்த குர்த்தியை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கிட்ட உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்திங்கன்னா M to XXL வரைக்கும் இருக்குது. அண்ட் பேமெண்ட் மோட் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட்டு தான், சிஓடி கிடையாது. குவிக்காக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அகெயின் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.